Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃப்ரூட் கஸ்டர்ட் வெர்மிசெல்லி. நம்ம வெர்மிசெல்லி போட்டு பண்ணோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். காயிற வெயிலுக்கு வீட்டுக்கு வந்த உடனே சில்லுன்னு எதனா சாப்பிட்லாமா, சில்லுன்னு எதனா குடிக்கலாமான்னு தோணும். அதுக்காக இதை மாதிரி செய்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் டைமில் வராங்க. இதுவும் இப்போ காயிற வெயில் பார்த்திங்கன்னா மண்டையை பொழக்குதுன்னே சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டிலையே கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், ஐஸ்கிரீம் ஆகட்டும், எல்லாமே வீட்டில் செய்து வச்சுட்டோன்னா குழந்தைங்க வெளியில் சாப்பிட்றதுக்கு வேலை இருக்காது. வெளியில் பார்த்திங்கன்னா கண்ட தண்ணியில் செய்கிறதால டைஃபாய்டு, முக்கியமாக டைஃபாய்டு பரவ காரணமே சரியில்லாத தண்ணி தான். அதை வச்சு தான் சில கடைகளில் ஐஸ்லாம் உடச்சி ஜூஸ்குள்ளே போடுறாங்க, ஐஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ அதை தவிர்க்கணும் போது வீட்லேயே நம்ம எல்லாமே செய்யலாம். இதை மாதிரி நல்லா 1 லிட்டர் பாலை அரை லிட்டர் மாதிரி நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் இது இப்போ நமக்கு எல்லா கடைகள்லையுமே கிடைக்குது. கொஞ்சமாக பால் எடுத்துகிட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 லிட்டர் பாலை அரை லிட்டராக சுருங்க வச்சு அதில் போட்டுட்டு பொங்கி வருது பாருங்கள். அந்த டைமில் இதை ஊற்றி நல்லா சுண்ட காய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்ம எம்மியாக இருக்கும். இது கூட நம்ம எல்லா ஃப்ரூட்ஸும் போட்டுட்டு அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு சாப்பிட்டா சில்லுன்னு அட்டகாசமாக இருக்கும். காய்ச்சுற பால் பாதிக்கு பாதி சுண்டி வந்த பிறகு தான் இந்த கஸ்டர்ட் பவுடரை நம்ம கரைச்சி ஊற்றணும். இதையும் நீங்கள் பால்லையே தான் கரைச்சி ஊற்றணும். சில பேர் தண்ணியில் கரைச்சி ஊற்றுறாங்க, அதை மாதிரி ஊற்றக்கூடாது. இப்போ நல்லா நீங்கள் கலரிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோ கலர் பாதாம் ஃப்ளேவரோடு பார்த்திங்கன்னா திக்காக கிடைக்கும். ஸோ இதை நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சிடணும். ஆற வச்ச பிறகு தான், நல்லா சில்லுன்னு ஆன பிறகு தான் அந்த ஃப்ரூட்ஸோடு நம்ம மிக்ஸ் பண்ணணும். எல்லா விதமான பழங்களும் போட்டுக்கலாம். குழந்தைங்க எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணுறாங்களோ அந்த பழங்களோட போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்ல ஒரு திக்காக காஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் செட் பண்ணிவிட்டு மேலே ஊற்றிக்கலாம். 10 நிமிஷம் மட்டும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். என்னென்ன ஃப்ரூட்ஸ் போடணும் அப்படின்னும் பொழுது நீங்கள் உங்கள் குழந்தைங்கள் எது எது சாப்பிடாதோ எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக மிக்ஸ் பண்ணி உள்ளே போட்டுட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். சாப்பிடும்போது ஒரு ஐஸ்கிரீமோட நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கெட்டியான சேமியா எடுக்கணும். இதை நீங்கள் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சு வடித்து இதை மாதிரி உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். இதையும் இதோட மிக்ஸ் பண்ணி போட்டுட்டிங்கன்னா நமக்கு ஊர்களில் சேமியா ஐஸ் சாப்பிடுவோம் தெரியுமா, அதை மாதிரி இந்த ஃப்ரூட்ஸோட இந்த மில்கோட இந்த சேமியா சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதை மாதிரி ஒரு கண்ணாடி பவுலில் அடியில் என்ன பண்ணுங்கள், வேக வச்ச வெர்மிசெல்லி போட்டுக்கோங்க. இது நல்லா வெந்திருக்கணும். இது வேகும்பொழுதே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கணும். ஏன்னா லைட்டாக உப்பு இருந்தால் தான் சுவையாக இருக்கும்.
ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்த இந்த ஒயிட் கலர் பன்னீர் திராட்சை. அடுத்தது ஆப்பிள், ஒரு 2 ஆப்பிள் இது மாதிரி தூளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு மாதுளம் பழம், அனாச்சி பழம் அது கூட போட்டுக்கலாம். இதை மாதிரி கிர்னி பழம் இப்போ நிறைய கிடைக்குது, அதுவும் ஒரு பவுல் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு கமலா பழம் நடுவில் நடுவில் வந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இனிப்பான கமலா பழம் தான் போடணும், புளிப்பானது போடக்கூடாது. நட்ஸ் வெரைட்டி உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் இருக்கோ ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே ரெண்டு துருவு துருவிட்டு இதில் போட்டு தூவிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பால் இப்போ நல்லா சில்லுன்னு ஆகிடுது. இந்த டைமில் இதில் ஊற்றிட்டு அப்படியே செட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன சர்க்கரை போடலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா ஒன்று தேன் போட்டு கொடுங்க, இல்லையா டேட் சிரப் அதை போட்டு கொடுங்க. அந்த டேட்ஸோட சத்தும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். வச்சு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படியே கெட்டியாயிடும். இந்த டைமில் டேட் சிரப் இதையும் அப்படியே மேலே ஒரு ரவுண்டு தூவிக்கோங்க. சில்லுன்னு இருக்க இந்த டைமில் இந்த டேட் சிரப்போட சாப்பிடும்போது ரொம்பவே எம்மியாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் சாப்பிட்றீங்களோ இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்களோ வெள்ளை சக்கரை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. சில்லுன்னு இருக்கிற இந்த வெர்மிசெல்லியோட இந்த டேட் சிரப்போட எல்லா ஃப்ரூட்ஸும் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ஐஸ்கிரீமே தோற்று போயிடும் பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக அடியில் இருக்க அந்த வெர்மிசெல்லியோட சேர்த்து எடுத்து சாப்பிடுங்க. நம்ம திருவிழாக்கு போகும்போது சேமியா ஐஸ் சாப்பிடுவோம் தெரியுமா, அதான் மாதிரி இருக்கும். ஸோ இதை மாதிரி செய்து நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்கன்னும் பொழுது குழந்தைங்க விளையாடிட்டு வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கும் அம்மா அப்படின்னு இருக்கும். சாப்பிடும்போதும் ரொம்ப ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். ஸோ இந்த சம்மரை நீங்கள் ஒரு கூலாக நம்ம என்ஜாய் பண்ணணுன்னும் பொழுது இதை மாதிரி நிறைய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரப்போகுது. நுங்கு சீசனும் இப்போ வந்துடுது. அந்த நுங்கு வச்சு ஒரு குல்ஃபி செய்தோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நான் நுங்கு வாங்கி உங்களுக்காக ஈஸியாக எப்படி உங்கள் குழந்தைங்களுக்கு குல்ஃபி செய்யறது அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் செய்திருந்த இந்த கஸ்டர்ட் ஃப்ரூட் வெர்மிசெல்லியோட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எனக்கு வெர்மிசெல்லி பிடிக்கும்னுட்டு நான் அவிச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு சேமியாலாம் வேணாம் மம்மி அப்படின்னு உங்கள் குழந்தை சொல்லுதா, ஜஸ்ட் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் இதை மாதிரி போட்டு கொடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், டைஃபாய்டை தவிர்க்கணும் போது வெளியில் இருக்க தண்ணி, அப்புறம் அந்த தண்ணியை வந்து ஐஸ் ஆக்கிட்டு அதை உடச்சி ஜூஸில் போட்டு கொடுப்பாங்க. அதை எல்லாமே தவிர்த்திங்கன்னா தான் கண்டிப்பாக தேவையில்லாத வியாதிகள் உங்கள் குழந்தைங்களுக்கு வராது. முக்கியமாக டைஃபாய்டு வர்றதை தவிர்க்கணுன்னும் பொழுது வெளியில் இருக்க தண்ணி, வெளியில் இருக்க ஆகாரம், வெளியில் இருக்க உடச்சி போட்டு ஜூஸில் போடுற ஐஸ், இதை தவிர்க்கிறது நல்லது. ஸோ அடுத்தது நம்ம ஒரு நனாரி சர்பத் அதை எப்படி வீட்டில் செய்யலாம் அதையும் பார்க்க போகிறோம். இந்த சம்மர் முழுக்கவே உங்களுக்கு சர்பத்துலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து குல்ஃபிலேருந்து வித்தியாசமான வெரைட்டிஸ் நிறைய கண்டினியூவாக வரப்போகுது.
இதுவரையும் நீங்கள் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, விட்டுருங்க. இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இந்த சம்மரை நம்ம வீட்டில் நல்ல ஒரு ஆரோக்கியமான குளிர்பானங்கள் ஐஸ்கிரீமோட கொண்டாடலாம். எதை நான் செய்தாலும் முதல்ல பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு வச்சுட்டு அப்புறமா நாங்கள் சாப்பிடுவோம். அது ஒரு பழக்கம் இருக்குது. எத்தனை பேருக்கு உங்கள் வீட்டில் ஸ்வீட் செய்தீங்கன்னா சுவாமிக்கு வச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவீங்க? இந்த பழக்கம் உங்கள் வீட்லேயும் இருக்கான்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதை சாப்பிட்டாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணும். அட்லீஸ்ட் இந்த வீடியோவாவது ஷேர் பண்ணலாம், அவங்க செய்து சாப்பிடட்டும். இப்போ நிறைய வாட்டர் மிலான் பார்த்திங்கன்னா நிறைய நமக்கு கம்மியான ரேட்லேயே கிடைக்குது. ஏன்னா அதில் நமக்கு சாயம் போட்டிருக்காங்க, சிரப் போட்டிருக்காங்கன்னுட்டு நிறைய விற்காமல் இருக்குது. விவசாய பொருட்கள் விவசாயிகள் கொண்டு வர்றது இது பார்த்திங்கன்னா கலப்படம் செய்து வராது. அவங்களே நேரடியாக விற்கிறாங்கன்னும் போது அதெல்லாம் நல்ல ஒரு ருசியானதாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ நாள் பயிரிட்டு கொண்டு வந்திருக்காங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு குழந்த மாதிரி. அதை பார்த்திங்கன்னா அவங்க கலப்படம் செய்து கொண்டு வர மாட்டாங்க.
தர்பூசணி.
இதில் நம்ம சர்பத் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதை மாதிரி நம்ம அந்த வாட்டர்மெலான் ஜூஸ் எடுத்து அகர் அகர் போட்டுட்டு நல்ல ஒரு ஜெல்லியாக்கி இந்த பழத்தை ஹோல்ஸ் போட்டுட்டு அதுக்குள்ளே அந்த ஜெல்லியை ஊற்றிட்டு மற்ற ஃப்ரூட்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது இந்த ஜெல்லியோட எல்லா ஃப்ரூட்ஸும் ஒரு கடி கடிச்சோன்னா சில்லுன்னு செம்மையாக இருக்கும். இது எப்படி ஈஸியாக செய்கிறது, இதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய சூப்பரான பதிவுகளை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Viji Thiags சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.